மாநில பொருளாளர் மருத்துவர் பாரதி செல்வன்.
காவிரி படுகை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டதற்கு முழு முதற் காரணமாக ஐயா காரணமான ஐயா nammalvar அவர்களுக்கு அவருடைய பெரும்புகழ் போற்றுகின்ற இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கும் செந்தமிழன் சீமான் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எனக்கு அளிக்கப்பட்டுள்ள தலைப்பு விதைகளே பேராயுதம். இந்த முழக்கத்தை இந்த இந்திய நாட்டிலே மரபணு மாற்றப்பட்ட விதைகள் அறிமுகப்படுத்தப்பட்ட பொழுது ஐயா nammalvar அவர்கள் இந்த முழக்கத்தை எழுப்பினார். நீ எடுக்க வேண்டிய ஆயுதத்தை உன்னுடைய எதிரியை தீர்மானிக்கிறான் என்று மாவோ சொன்னாரே, அப்படித்தான் அந்த மரபணு மாற்றப்பட்ட விதைகளுக்கு எதிராக பாரம்பரிய விதைகளை நம்முடைய ஆயுதமாக ஏந்த வேண்டும் என்று ஐயா அவர்கள் சொன்னார். வெள்ளையர்கள் ஆட்சியிலே இந்த நாட்டின் நெசவு தொழிலை அழிப்பதற்காக, ஏனென்றால் அவர்களுடைய நெசவு ஆலைகள் வளர வேண்டும், அந்த பொருட்களை விற்பனை செய்ய வேண்டும் என்பதற்காக நமது நாட்டின் பஞ்சு அந்த மூலப்பொருளை அவர்கள் எடுத்துக்கொண்டு சென்று அங்கே ஆலைகளிலே துணிகளை உருவாக்கி இங்கே கொண்டு வந்து நம்முடைய மக்களிடம் விற்றார்கள். நம்முடைய நெசவு தொழிலாளிகளை அழிப்பதற்காக கடும் வன்முறையை விட்டார்கள். அவருடைய கருவிகளை எல்லாம் அழித்தார்கள், அவருடைய கட்டைகளை வெட்டினார்கள். அப்பொழுதுதான் மகாத்மா காந்தியடிகள் அந்த வெள்ளையர்களின் நெசவாலைக்கு எதிராக தக்காளி நூல் நூற்கின்ற ராட்டையை அவர் ஆயுதமாக பயன்படுத்தினார். நூல் நூற்கும் ராட்டையிலிருந்து நூலை உற்பத்தி செய்து கைத்தறி துணிகளை உருவாக்கி அதைத்தான் நாம் அணிய வேண்டும், அந்நிய ஆலைகளிலே உருவான துணிகளை அகற்ற வேண்டும், அவர்களை நாம் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி அன்றைக்கு எப்படி வெள்ளை ஆட்சிக்கு எதிராக ராட்டையை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினாரோ அதே போல மரபணு மாற்றப்பட்ட விதைகளுக்கு எதிராக பாரம்பரிய விதைகளை நாம் ஆயுதமாக ஏந்த வேண்டும் என்று ஐயா nammalvar அவர்கள் சொன்னார். அதே போல விவசாய களத்திலே பாரம்பரிய விதைகள் எப்படி நமக்கு ஆயுதமாக நம்முடைய முன்னோர்கள் கொடுத்ததை ஆயுதமாக பயன்படுத்த வேண்டுமோ, அதே போல அரசியல் களத்திலே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அளித்த விதைகள், நம்முடைய தமிழ் மொழி, நம்முடைய பண்பாடு, அறம் சார்ந்த அரசியல், இதையெல்லாம் நாம் ஆயுதமாக கையில எடுக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும். அவர்கள் இந்தியை திணித்தால், சமஸ்கிருதத்தை திணித்தால் நமது முன்னோர்கள் நமக்கு அளித்த விதையான தமிழ் மொழியை ஆயுதமாக ஏந்துவோம். அவர்கள் உலகமய பொருளாதாரத்தை நம் மீது திணித்தால் அதற்கு அதை எதிர்க்கின்ற ஆயுதமாக நமது முன்னோர்கள் நமக்கு அளித்த தற்சார்பு பொருளாதாரம் என்கிற விதையை நாம் ஆயுதமாக ஏந்துவோம். அவர்கள் பணத்தை கொடுத்து ஓட்டை பெற முயன்றால் நாம் கருத்துக்களை சொல்லி முன்னோர்கள் நமக்கு அளித்த தமிழ் தேசிய கருத்துக்களை விதைகளை அந்த விதைகளை நாம் ஆயுதங்களாக ஏந்துவோம். இப்படி நம்முடைய மொழியை, பண்பாட்டை, தற்சார்பு பொருளாதாரத்தை, முன்னோர்கள் நமக்களித்த இந்த விதைகளை ஆயுதமாக ஏந்தி தமிழ் தேசியம் தன்னுரிமை பெறுவதற்காக நாம் நடத்துகின்ற இந்த போரிலே நாம் வெல்வோம், வெல்வோம், அது உறுதி. எனவே முன்னோர்கள் நமக்கு அளித்த அந்த விதைகளே பேராயுதம் என்று கூறி என் உரையை முடிக்கின்றேன். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, naamtamilar.